Very good morning to all. அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்காரா, நமஸ்தே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி, எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்கணும். வாழ்த்துக்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய முப்பெரும் விழா நிகழ்ச்சியினுடைய ஏழாவது தேசிய குழுவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுக்குழு மிகச்சிறப்பான முறையில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, பதிவுத்துறை, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் உள்ளிட்ட துறைகளிலே மகத்தான மக்கள் திட்டங்களையும் ஆகச்சிறந்த அரும்பெரும் திட்டங்களையும் நம் மண்ணுக்கும் நம் மக்களுக்கும் தந்த தமிழக அரசுக்கு பாராட்டு விழா. தேசம் முழுவதும் இருக்கிற கூட்டமைப்பினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய தேசிய இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய நரேஷ் சந்த் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருந்த இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளே, நகர நிர்வாகிகளே, patron members, life time members போன்ற சிறப்பு அழைப்பாளர்களே, தேசம் முழுவதும் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்களே, மாநிலம் முழுவதும் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாநில குழு, மாவட்ட குழு பொறுப்பாளர்களே, உறுப்பினர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எமது காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய கூட்டமைப்பினுடைய அழைப்பை ஏற்று பல்வேறு அலுவல்கள் மத்தியிலும் தொழில் முனைவோர்களை எப்பொழுதுமே அங்கீகரித்து அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அரசாக நாடும் ஏடும் நாளும் போற்றக்கூடிய வகையிலே தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி பெற்ற மாநிலமாக மாற்றுவதற்காக அல்லும் பகலும் தூக்கத்தை துச்சமென நினைத்து அயராது உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தளபதியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆகச்சிறந்த தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களே, அதே போன்று வீட்டு வசதி துறையினுடைய இருநூத்தி இருபத்தி மூன்று ஆண்டு கால வரலாற்றிலே இதுவரை இல்லாத பல்வேறு சட்ட திட்டங்களை இங்கே கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி மக்களுக்கான மகத்தான திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அருமை அண்ணன் அவர்களே, முன்னாள் வீட்டு வசதித்துறை அமைச்சராகவும் தற்போதைய சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய மாண்புமிகு அருமை அண்ணன் பிச்சாண்டி அவர்களே, மருத்துவர் கம்பன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை அண்ணன் அவர்களே, முன்னாள் நகரமன்ற தலைவர் அவர்களே, இந்நாள் நகரமன்ற தலைவர் அவர்களே, ஏனைய பெருமக்களே, அதே போன்று இந்த மாநாட்டுக்குழு உறுப்பினர்களே, தீர்மான வரைவு குழு உறுப்பினர்களே, உயர்மட்ட குழு நிர்வாகிகளே, தேசிய குழு நிர்வாகிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நிகழ்ச்சி சிறப்புற எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்கிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரமின்மை காரணமாக உங்கள் அத்துணை பேரையும் நான் வந்து பெயர் சொல்லியதாக கருதி என்னை பொறுத்தருள வேண்டுகிறேன்.
மிகச்சிறப்பான முறையிலே இன்றைக்கு நம்முடைய கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கு கடந்த காலங்களிலே எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய தமிழக அரசு, குறிப்பாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நாற்பதுக்கும் மேற்பட்ட திட்டங்களை இந்த நான்கு ஆண்டுகள் நிறைவடையாத ஒரு சூழலை நமக்கு தந்திருக்கிறது. பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக தீராத பிரச்சனைகள் எல்லாம் கூட தீர்த்து கொடுத்திருக்கிறார்கள். ஒற்றை சாளர முறையிலே திட்ட அனுமதி என்கிற ஆகச்சிறந்த ஒரு அரும்பெரும் திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று கட்டிடத்தினுடைய உயரத்தை உயர்த்தி வழங்க இருக்கிறார்கள். அதே போன்று வீட்டுமனை பிரிவுகளினுடைய அணுகு சாலையை குறைத்து வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று இதுவரை இந்தியாவிலேயே மூன்றாவது மாநிலமாக இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி மனை பரப்பளவிலே மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டிடம் கிரவுண்ட் பிளஸ் ஒன் என்கிற அளவிலே இரண்டு வீடுகளை கட்டும் பொழுது உடனடியாக இணையதளம் வாயிலாகவே விண்ணப்பித்து எந்த அளவுக்கு வேகமாக நாம் இணையதளம் நமக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு மிக வேகமாக கட்டணத்தை செலுத்த சொல்லி இன்ஸ்டன்ட் அப்ரூவல், உடனடி அனுமதி என்கிற ஒரு ஆகச்சிறந்த மகத்தான திட்டத்தை நம்முடைய தமிழக அரசு நமக்கு வழங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பிலே நிலங்களை கையகப்படுத்துவதற்காக திட்டமிட்டு தீர்வு ஏற்படாமல் நீதிமன்றங்களில் நிலுவையிலும் பல பிரச்சனைகளையும் பொதுமக்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த பிரச்சனைகளை எல்லாம் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பொதுமக்களின் நலனே மகத்தான மக்களுக்கான அந்த சேவையே திராவிட மாடல் ஆட்சியினுடைய குறிக்கோள் என்கிற வகையிலே அந்த பதினெட்டாயிரம் ஏக்கர் தோராயமாக மாநிலம் முழுவதும் கணக்கிடப்பட்டு முதல் பட்டியல், அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று சொல்லி ஐந்து வகைப்படுத்தி முதல் முறையில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இரண்டு புள்ளி இருபத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை எந்த விதமான பிரதிபலனையும் இல்லாமல் மக்கள் நலன் கருதி அந்த ஹவுசிங் போர்டு நிலங்களை எல்லாம் கையகப்படுத்திய நிலங்களை எல்லாம் விடுவித்திருக்கிற அரசு. அதே போன்று சென்னை மண்டலத்திலே நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஓரு ஏக்கர், ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி இருபது ஏக்கர் நிலத்திற்கு எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் இன்றைக்கு விடுவித்திருக்கிறது தமிழக அரசு. அதே போன்று இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் எப்பவெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அப்பவெல்லாம் நம் நம்முடைய அமைச்சர் அவர்களை அணுகும் பொழுது எளிய முறையிலே அந்த பிரச்சனைகளை எல்லாம் புரிந்து கொண்டு மிகுந்த ஒரு அனுசரணையோடு அதை உள்வாங்கிக் கொண்டு அவ்வப்போது ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பட்டியலிட்டால் ஒரு நாள் போதாது. அந்த அளவிற்கு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலே வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை நம்முடைய தமிழக அரசு கொடுத்திருக்கிறது. அதே போன்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிக இந்த வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு ஒரு ஆற்றல் மிகு ஆகச் சிறந்த ஒரு கொடையாக நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. உள்ளபடியே உங்கள் அத்துணை பேருடைய பலத்த கரகோஷத்தோடு தமிழக அரசுக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.
அதே போன்று வருவாய்த்துறையில் இன்றைக்கு பாருங்க, தானியங்கி முறையில் தாமாக பட்டா மாறக்கூடிய திட்டம், ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்பர் என்கிற திட்டம், இருக்கிற இடத்திலிருந்தே நீங்கள் ஒரு நிலங்களை நீங்கள் அளப்பதற்கு ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு திட்டம், இப்படிப்பட்ட மகத்தான திட்டங்களை கொடுத்திருக்கிறது. அதே போன்று வீட்டுமனை பிரிவுகளை நீங்கள் ஏற்படுத்தினால் மாஸ் சப்டிவிஷன், மொத்தமாக உட்பிரிவு செய்யக்கூடிய திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்கள் வீட்டு வருவாய்த்துறையிலே தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலே கொடுத்திருக்கிறது. அதற்கும் உங்களுடைய பலத்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே போன்று ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட திட்டங்கள் பதிவு செய்து உத்தரவு வழங்கியிருக்கிறது. ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பிரச்சனைகள் வேறு இருக்கிறது, அதை நம்ம பேசிப்போம். இந்த திட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஓகே, வாழ்த்துக்கள். அதே போன்று பதிவுத்துறையில் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள், பதிவுத்துறையில் ஆகச்சிறந்த அரும்பெரும் திட்டங்கள், ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்குமான திட்டங்கள் என்று சொல்லி பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு திட்டங்களை பதிவுத்துறைக்கு தந்திருக்கிறது. அது கிரீவன்சல் உதவி மையமாக இருக்கட்டும், சேவை மையமாக இருக்கட்டும், போலி ஆவணங்களை தடுப்பு நடவடிக்கைக்கு உண்டான சட்டங்களாக இருக்கட்டும், இணையதளம் வாயிலாக ஆன்லைன் டூ பாயிண்ட் ஜீரோலேருந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்கிரேட் வெர்ஷனாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற திட்டங்களை மண்டலங்களை பிரித்து கொடுப்பது, மாவட்டங்களை பிரித்து கொடுப்பது, பதிவு அலுவலகங்களை பிரித்து கொடுப்பது, புதிய அலுவலகங்களை துவக்குவது என்று சொல்லி எண்ணற்ற திட்டங்களை பதிவுத்துறையிலும் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே அந்த பதிவுத்துறைக்கும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருடைய பலத்த கரகோஷத்தோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி தினந்தோறும் ஒவ்வொரு முறையும் நம்முடைய அண்ணன் அவர்கள், நான் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறிலே மாணவனாக கற்றுக்கொள்வதற்காக அவரை சந்தித்தேன். இன்று வரை அதே மாணவனாக விசுவாசமிக்கவனாக தொடர்கிறேன். இன்னும் இன்னும் அவரிடத்தில் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியை நான் பிறந்த இந்த மண்ணிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி ஐயா, அருமை ஐயா, இந்த மண்ணின் மைந்தன், அருணை அருணையினுடைய கடல், கருணை கடல், கல்வி கொடைவள்ளல் அண்ணன் அவர்களை சந்தித்து நான் கேட்டபொழுது ரியல் எஸ்டேட் கூட்டத்திற்கெல்லாம் நாங்கள் வருவதில்லை என்று சொன்னார். நான் சற்று வருத்தப்பட்டேன். ஏனென்று சொன்னால் இந்த ரியல் எஸ்டேட் துறைக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு எண்ணற்ற திட்டங்களை வந்து வகுத்திருக்கிறது. பிரச்சனைகள் இருக்கிறது, குறைகள் இருக்கிறது, அதை அவ்வப்போது கேட்டு சரி செய்து கொண்டிருக்கிறார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்படி இந்த ஒற்றை சாளர முறையில் கட்டிட திட்ட அனுமதி, ஒற்றை சாளர முறையில் மனை வரன்முறையை வந்து நீடிக்கிறது, ஒற்றை சாளர முறையிலேயே நீங்கள் உட்பிரிவு செய்கிறது, ஒற்றை சாளர முறைய முறையிலேயே கட்டிட திட்ட அனுமதியை பெறது, இப்படி ஒற்றை சாளர முறையில் திட்டங்கள், எண்ணற்ற திட்டங்கள், சிங்கிள் விண்டோ சிஸ்டமில் பல திட்டங்களை வந்து நமக்கு கொடுத்திருக்கிறது தமிழக அரசு. ஸோ அப்படி நம்ம எப்படி நன்றி பாராட்ட இருக்க முடியும்? இந்த மண்ணில் செய்யும் பொழுது இந்த மண்ணுக்குரியவர், இந்த மண்ணுக்கான மகத்தான, மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு மகத்தான தலைவர், அவர் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவரை இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைப்பு கொடுத்த பொழுது ஒரு வழியாக அதை ஒத்துக்கிட்டு ஐயா வந்திருக்கிறாரு. உங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் ஐயா. நிச்சயமாக நாங்கள் வந்து அரசுக்கு எப்பொழுதுமே நல்லது செய்யும் பொழுது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் வந்து நம்ம சொல்கிறது தான் நம்முடைய மரபு. அந்த மண்ணில் நீங்கள் பிறந்த மண்ணிலிருந்து நானும் பிறந்து வளர்ந்து சென்னைக்கு போயிருக்கிறேன். ஸோ அதனால் உங்கள் வழியில் நிச்சயமாக மக்களுக்கான அந்த தொண்டுகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்கிற உறுதியை அளித்து, இப்பொழுது தமிழக அரசு ஒரு சில தீர்மானங்களை நம்ம வந்து இங்கே நிறைவேற்றி இருக்கிறோம், நன்றி பாராட்டியிருக்கிறோம். சில தீர்மானங்கள், நிறைய திட்டங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பக்கத்தில் அதை நீங்கள் சொன்னால் போதாதுன்ட்டு ஒரு புக் புக்லெட்டை அடிச்சிட்டாங்க. தீர்மானத்தை நீங்கள் புத்தகத்தை வெளியிட்டு அப்புறம் நீங்கள் அவ்வப்போது இது பண்ணுங்கள். இப்போ திருவண்ணாமலை நீங்கள் தேசிய அளவில் இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் தயவு செய்து நம்ம தமிழக அரசு சார்பில் பங்கு பெற்று தங்கத்துக்கு மூணு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி கொடுக்குறாங்க. ஆனால் மனிதனுடைய அடிப்படை வாழ்வியலிலே உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடத்தை வாங்குவதற்கு கட்டுமான பொருட்களுக்கு இருபத்தி எட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி இது உச்சபட்சமாக இருக்குது. அதை தயவு கூர்ந்து நீங்கள் ஜிஎஸ்டி கவுன்சிலில் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணும்போது நீங்கள் அதை பெற்றுத்தரணும். அதே போல் முதல் வீடு வாங்குபவர்களுக்கு மட்டும்தான் அந்த வங்கியில் வட்டி சலுகை இருக்குது. இரண்டாம் வீட்டுக்கும் வட்டியில் சலுகை கொடுக்கணும். அதே போன்று இந்த பிஎம்ஏஒய் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற ஒரு திட்டம் இருக்கிறது. அதில் வந்து நீங்கள் வங்கியில் கடன் வாங்குறவர்களுக்கு மட்டும்தான் மானியம் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அப்போ பூர்வீக நிலங்களை வாங்கி வச்சிருக்கிறவங்க, ஏற்கனவே மனைகளை வாங்கி வச்சிருக்கிறவங்க வீடு கட்டினா அவங்களுக்கு மானியம் இல்லை. இது வந்து அநீதியாக பார்க்கப்படுது. ஸோ அதையும் நீங்கள் அரசு சார்பில் மைய அரசுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை அப்ஃப்ரண்ட் சப்சிடி உடனடியாக மானியம் பெறக்கூடிய வகையில் அதை வழி செய்யணும். இன்னும் அதில் டிடிஎஸ் சம்மந்தமாக, ஜிஎஸ்டி சம்மந்தமாக நிறைய திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பரிந்துரை பண்ணுங்கள். இப்போ வந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் நீங்கள் ஏற்கனவே வந்து இன்ஸ்டன்ட் அப்ரூவல்னு ஒரு திட்டம் கொடுத்துருக்கீங்க. அது கிரவுண்ட் ப்ளஸ் ஒன் ஃப்ளோர் அப்படின்னு இருக்குது. பல இடங்களில் டவுன்லைன் ஏரியா இருக்குது. அதனால் ஸ்டில்ட் ப்ளஸ் டூ ஃப்ளோர் அப்படின்னு சொல்லிட்டு அதை நாலு கிச்சனாக மாற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பேர் உதவியாக வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை வந்து நாங்கள் நிறைவேற்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாநில அளவில் ஏற்கனவே மனை வரன்முறை சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அரசாணைகளை போட்டுட்டோம். அது சம்மந்தமாக சாலையை குறைக்கணும்னு பல முறை கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த கோரிக்கைகள்லாம் நீங்கள் கனிவோடு பரிசீலித்து இப்போ என்ன பண்ணியிருக்கீங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பெரிய அர்பன் வில்லேஜின் வகைப்படுத்தி அதுக்கு வந்து நீங்கள் ஏழு மீட்டர் சாலை இருக்கணும், நகராட்சிக்கு நகராட்சியை தவிர்த்து பேரூராட்சிக்கு ஆறரை மீட்டர் இருக்கணும், பிற பதினோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு கிராமங்களுக்கு ஆறு மீட்டர் சாலை இருக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க. அது வந்து பொருந்தும் ஐயா. ஆனால் ஏற்கனவே பல கிராமங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து அடி ரோடு, பன்னெண்டு அடி ரோடு, பதினாறு அடி ரோடு எல்லாம் போட்டுட்டோம். மனை வரன்முறை சட்டத்தில் சொல்லிட்டீங்க குறைந்தபட்சம் மூணு புள்ளி ஆறு மீட்டர் இருந்தால் அதை மனை வரன்முறை பண்ணிடலாம் ஊராட்சியிலன்னு சொல்லிட்டீங்க. அப்போனா பதிமூணு அடி ரோடு, பன்னெண்டு அடி ரோடு தான். அதிலெல்லாம் பெரும் நிலங்கள் தோராயமாக முப்பத்தி ஆறாயிரம் வீட்டுமனை பிரிவு அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பதினாறு அடி வழியாலேயும் இருபது அடி வழியாலேயும் பின்னாடி இருக்கிற பெரும் நிலங்களை அபிவிருத்தி செய்ய முடியல. அதனால் அந்த சாலை அளவை குறைங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி நாங்கள் ஜிஓ போட்டு முடிச்சிட்டோம், அது முடியாதுன்னு அதிகாரிங்க சொல்கிறாங்க. மேல்முறையீடாவது எடுத்துக்கங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு வழிகாட்டுறாங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு இது வரைக்கும் இந்த அரசு எங்களை வந்து தள்ள விடலை. கனிவோடு பரிசீலித்து மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. ஸோ அதனால் இதையும் நீங்கள் கனிவோட பரிசீலித்து அந்த அணுகு சாலை பிரச்சனையை வந்து தீர்த்து கொடுங்கன்னு வேண்டிக்கிறேன்.
இல்லை, ஏற்கனவே வரன்முறையில் நீங்கள் உள்ளபடி சாலையை பண்ணி இருக்கிறத கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். கொடுங்கடா கொடுங்க.
இல்லை, இப்போ வந்து ஏழு மீட்டர்னு இருந்ததை நகராட்சி, அப்புறம் வந்து மாநகராட்சி, அதில் மட்டும் ஏழு ஏழு மீட்ரு.
பெரிய அர்பன் வில்லேஜ், பெரிய அர்பன் வில்லேஜ், நகர்ப்புற கிராமங்கள்
ஆமாம் ஆமாம். அப்புறம் பேரூராட்சியில் ஆறரை பண்ணியிருக்கு, ஊராட்சியில் ஆறு பண்ணியிருக்கு.
ஆறரை மீட்டர்,
அது என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள்.
ஆறு மீட்டர். இல்லைங்க ஐயா, உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. நான் மனை வரன்முறை சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டு அதில் மூணு புள்ளி ஆறு மீட்டர் இருந்தால் வரன்முறைப்படுத்தலாம்னு கொடுத்துட்டீங்க. அப்போ நகராட்சி மாநகராட்சியில்
அதை வேணால் மாற்றுறதா இருந்தால் மாற்றிடலாம்.
இல்லை, ஆல்ரெடி அதெல்லாம் அனுமதிக்கப்பட்டுடுச்சு. மனைகள்லாம் விற்று வீடு கட்டி டெவலப் ஆயிடுச்சு. அப்போ பதிமூணு அடி ரோடு, பதினாறு அடி ரோடு, பதினெட்டு அடி ரோடு, இருபது அடி ரோடு நகர்ப்புறங்கள்லேயே இருக்குது, திருவண்ணாமலையிலே இருக்குது. பின்னாடி இருக்கிற நிலங்களை டெவலப் பண்ண முடியல.
இல்லை
ஒன்று நீங்கள் அதை சாலையை குறைக்கலாம்.
இல்லை, இது எல்லாமே இது இது எல்லாமே வந்து உங்கள் நன்மை. நீங்கள் யாருக்கு விற்கிறீங்களோ அவங்க நன்மை கருதி தான் கொண்டு வருது. அரசாங்கத்துக்கு இதில் இன்னும் இல்லை. அது ஒரு ஒரு நியாயமான அடிப்படையில் பேசி பார்க்கலாம். இப்போவே இரநூறு கோரிக்கை வச்சுருக்கீங்களே,
ஆயிரத்துக்கு மேற்பட்ட கோரிக்கைகள் இருந்தது, எல்லாத்தையும் குறைச்சிட்டு இரநூறு கோரிக்கை தான் அவ்வளவு நிறைவேற்றப்பட்டிருக்குது நிறைவேற்றப்பட்டிருக்குது. மிச்சம் மீதி இருக்கிற அந்த கொஞ்சம் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்கன்னு சொன்னால் நம்முடைய ஆட்சி ஆட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நற்பெயர் வந்து மக்கள் மத்தியில் இருக்குன்றதுனால தான் நீங்கள் நகராட்சிகள்லேயே பார்த்தீங்கன்னா பழமையான சாலைகள் பன்னெண்டு அடி ரோடு, பதினாறு அடி ரோடுலாம் இருக்குது. அதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதை தீர்த்து கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போன்று சார், மாவட்டத்துக்கான கோரிக்கை எங்க? மாவட்டத்துக்கான கோரிக்கை கொடுக்கணும். பேசுமாண்ணே.
ஆரம்பிங்க.
முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ள இந்திய நிலப்பரப்பில் தமிழகத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐ முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் இருக்கிற நிலப்பரப்பில் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலப்பரப்பில் இந்த திருவண்ணாமலை நகரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாநகராட்சி ஒரு பதினெட்டு கிராமங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே planning area, combined planning area, ஒருங்கிணைந்த திட்டப்பகுதி. அந்த திட்டப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறுகிய அளவில் தான் இருக்குது. ஏன்னா பல மாவட்டங்கள்லேருந்தும் பல மாநிலங்கள்லேருந்தும் பல நாடுகள்லேருந்தும் இங்கே பக்தர்கள் வந்து வருகை தந்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி நம்ம முழுமை திட்டத்தை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தணும். ஒரு நூறு சதுர கிலோமீட்டருக்கு விரிவுபடுத்தணும். தற்பொழுது மாநகராட்சி வந்து பதிமூணு புள்ளி அறுபத்தி ஏழு ரவுண்டாக பதினாலு சதுர கிலோமீட்டர் தான் இருக்குது.
அதனுடைய விரிவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் அதிகப்படியாக இங்கே வந்து போகிறதுனால இந்த விழா காலங்களில், திருவிழா காலங்களில், அதே போல் பௌர்ணமி போன்ற விஷயங்கள்லாம் இங்கே கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அந்த outer ring road, inner ring road, grid off road, scheme road போன்ற திட்டங்களை எல்லாம் அந்த முழுமை திட்டத்தில், ஒருங்கிணைந்த முழுமை திட்டத்தில் ஆகச்சிறந்த கட்டமைப்புகளை கொண்டு வந்து அடிப்படை கட்டமைப்புகளை அபிவிருத்தி செய்து இந்த நகரத்தை மேம்படுத்தி ஒரு முதன்மையான நகரமாக நீங்கள் கோயில் நகரமாக இதை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் மாவட்ட இந்த மாவட்டத்திற்கான ஒரு தீர்மானத்தை நாங்கள் முன்மொழிகிறோம். அது மட்டுமல்ல, இங்கே வந்து பார்த்திங்கன்னா புராதன இந்த கோயில் நகரங்களாக இருக்கிறதுனால நீங்கள் கோயில் மட்டும் இல்லை, அதே போல் ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்குது. அது அது இதோடு இருக்கிறதுனால எங்கேயுமே nine metre ground plus two ஃப்ளோர்ஸுக்கு மேலே கட்ட முடியல அப்படிங்கிற பெரும் பிரச்சனை இந்த நகரத்தில் இருக்குது. அதனால் நிறைய அனுமதியற்ற கட்டிடங்கள் வந்து உருவாகுது. Ground plus three floor, ground plus four floor. ஏன்னா நிலத்தினுடைய விலையெல்லாம் ரொம்ப அதிகப்படியாக இருக்குது. நீங்கள் அதை தொடர் கட்டுமான பகுதியாக அறிவித்து ஒன்று basement floor, ground floor and three floors அப்படிங்கிற அளவுக்கு கொடுத்தாச்சுன்னா, ஏன்னா முப்பெரும் தலைவர்கள் இங்கே இருக்கிறீங்க, கண்டிப்பாக சட்டப்பேரவை நடத்துகிறவா இருக்கட்டும், இந்த மண்ணினுடைய மைந்தன் ஐயாவாக இருக்கட்டும், துறையினுடைய அமைச்சர் நீங்களாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கான ஒரு திட்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அன்பு வேண்டுகோள். எங்கள் கூட்டமைப்புக்கு எதையும் செய்யுங்கன்னு கேட்கல, மக்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற வேண்டுகோள் தான் நாங்கள் வைக்கிறோம். ஸோ அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் கன்சிடர் பண்ணி ஸோ ஆகச்சிறந்த ஒரு கட்டமைப்போட கூட இந்த தொடர் கட்டுமான பகுதி கண்டினியூஸ் பில்டிங் ஏரியா சிபிஏவா இதை வகைப்படுத்தணும். இப்போதைக்கு வெறும் ஒரு சதுர கிலோமீட்டர் தான் இருக்குது. அதை நீங்கள் ஒரு ஐந்து சதுர கிலோமீட்டருக்கு மக்கள் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய பகுதிகளை கண்டறிந்து நீங்கள் அதை எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், விரிவாக்கம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் இந்த முழுமை திட்டத்தில் இந்த திட்ட குழுமத்தை நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு எதிர்கால ஒரு பத்து ஆண்டுகளை வந்து கனவுல வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும். அதே போன்று மாநிலம் முழுவதும் இருக்கிற மாநகராட்சிகள், நகராட்சிகள்லாம் ஏற்கனவே முழுமை திட்டம் வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்குது. அதுவும் டிராஃப்டிங்கில் இருக்குது. விரைவில் அதையும் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அன்பு வேண்டுகோள்னா.
இன்னும் இருக்கா? இல்லை,
நிறைய இருக்குங்கண்ணா, பட்டியலில் இருக்குங்க. அது உங்ககிட்ட புத்தகமாக கொடுத்துட்டுங்க. அது பேசிகிட்டே இருந்தால் நாள் போதாதுங்க, உங்களுக்கும் பணிகள் நிறைய இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளுங்க. இங்கே ஐயா மண்ணின் மைந்தனுக்கு வந்து வேண்டுகோளுங்க. இங்கே என்னென்னா நிறைய அந்த டிசி லேண்டு பஞ்சமி நிலங்கள் வந்து பெருமளவில் இந்த மாவட்டத்தில் வந்து இருக்கிறதுனால மைக் வேன் மைக் ஒன்று கொடுத்துருங்க, பெஸ்ட்டாக இருக்கும். ஆமாம். ஸோ இங்கே டிசி லேண்ட் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறதுனால நீங்கள் பதிவு அலுவலகத்துக்கு பதிவு செய்ய போனாவே பதிவாளர்கள் வந்து வாய்மொழியாகவே இது டிசி லேண்ட் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு நிறைய பொதுமக்கள் வந்து பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க. அதனால் டிசி லேண்டு குறித்த தகவல்களை வெளிப்படைத்தன்மையோடு கூட அனைத்து பொதுமக்களும் அறியக்கூடிய வகையில் பட்டியலிட்டு ஸோ அதை இணையதளத்திலேயே வெளியிடுறதுக்கான வழிவகையை நாங்கள் பதிவுத்துறைக்கு தொடர்ந்து வச்சுக்கிட்டு வரோம். அதை நீங்கள் முன்மொழிஞ்சு அதையும் நீங்கள் கொண்டு வரணும். ஒருவேளை அப்படி டிசி நிலங்களை மாற்று சமூகத்தினர் வாங்கி வச்சிருந்தா அதற்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு நீங்கள் செய்யணும். இல்லைன்னா அந்த சமூகத்துக்கே திரும்பவும் பதிவு செய்து கொடுக்கறதுக்கு கூட இங்கே பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதை களைவதற்கான முயற்சியை வந்து நீங்கள் முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அன்பு வேண்டுகோளையும், அதே போன்று இது சம்பந்தமாக வந்து வருவாய்த்துறை பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இந்த வருவாய்த்துறை பிரச்சனைகளை வந்து இங்கே மாவட்ட நிர்வாகம், டிஆர்ஓ ஆஃபீஸு, ஆர்டிஓ ஆஃபீஸில் இங்கே வருட கணக்கில் கோப்புகள் வந்து நிலுவையில் இருக்கிறதாவும் அது நகரவில்லை அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வந்து வைக்கிறாங்க. அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு எந்த பிரச்சனைகள் வருவாய்த்துறை சம்பந்தமான பிரச்சனைகள் கவனத்துக்கு வந்தாலும் அதுக்கு ஒரு கால அவகாசம் முப்பது நாட்கள் அப்படின்னு நிர்ணயிச்சிட்டோம் சொன்னால் ஸோ பொதுமக்களுக்கு வந்து அது எளிய முறையில் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வந்து முன்வைக்கிறோம்னா, அதே போல் இங்கே ஜாயிண்ட் ஒன் ஜாயிண்ட் டூ ரெண்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குங்க. ஜாயிண்ட் டூ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஒரே ஒரு அலுவலர், அதுவும் இன்சார்ஜ் முறையில் தான் வராங்க. நிரந்தரமாக அதுக்கு ஒரு அலுவலரை நியமிக்கணும். எங்கள் மங்களம்னு ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் பத்திரம் தான் ஆண்டுக்கே பதிவாகுது. ஸோ அதை வேங்கிக்காலில் கொண்டு வந்து ஜாயிண்ட் த்ரீனோ இல்லை மங்களம் வேங்கிக்கால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்னோ மாற்றி இன்னொரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸை கொண்டு வந்தால் இந்த திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். ஸோ தொடர் கட்டுமான பகுதி, அதே போன்று உள்ளூர் திட்டக்குழும பிரச்சனை, இந்த வருவாய்த்துறை பிரச்சனை, டிசி லேண்டு பிரச்சனை, இவையோடு கூட நீங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபொழுது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் மாநிலம் முழுவதும் நிலமற்ற வீடற்ற ஏழைகளுக்கு வந்து நீங்கள் இலவசமாக வந்து மனைகளையும் வீடுகளையும் கொடுத்தீங்க. அதில் அருமை அண்ணன் அவர்கள், இந்த மண்ணின் மைந்தர் அவர்கள், நீங்கள் தலைமையேற்று நிறைய ஏக்கர் நிலங்களை ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழுல இலவச பட்டா கொடுத்துருக்குறாங்க. அதில் நிபந்தனைகள் வந்து முப்பது ஆண்டுகள் சொல்லியிருக்கு. ஆனால் பல பேர் அதை வாங்கிட்டாங்க. இதனால் வருவாய்த்துறையில் பிரச்சனை இருக்குது. அந்த நிபந்தனையை தளர்த்தி ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள்னு அதை கொஞ்சம் எக்ஸம்ஷன் கொடுத்து அந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணணும்னு நினைக்கிறோம். அதே போல் இங்கே இருக்கிற பட்டா நிலங்களுக்கு மத்தியில் நிறைய கோயில் நிலங்கள் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு எக்ஸ்சேஞ்ச் டீடு நம்ம வந்து பரிவர்த்தனை செஞ்சுக்கிற அளவுக்கு நீங்கள் இரண்டு மடங்கு கூட அதுக்கு நிலங்களை கொடுக்கலாம். அதற்கான வழிவகையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்கிற ஒரு பணிவான வேண்டுகோளை வைத்து இன்னும் எண்ணற்ற தீர்மானங்களும் கோரிக்கைகளும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. அது புக்லெட்டாக இருக்கிறது. அன்பிற்குரிய அருமைக்குரிய மகத்தான மக்களுக்கான அமைச்சர் பெருமக்கள் நீங்கள் அதை வெளியிட்டு நிச்சயமாக கனிவோடு பரிசீலித்து அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நீங்கள் அதை நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி.